ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோவான் சுவிசேஷம் 16வது அதிகாரம் 24வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள்.
இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து சொன்ன மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காரியத்தை இங்கே வாசிக்க கேட்டோம். நீங்கள் கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி அதை பெற்றுக்கொள்ளுவீர்கள் என்று இயேசு கிறிஸ்து வாக்கு பண்ணுகிறார். அநேக ஆலோசனைகளும் வாழ்க்கை நெறிமுறைகளையும் தம்முடைய சீஷர்களுக்கு சொன்ன பின்பு அவர்களுடைய சந்தோஷத்தின் நிறைவேறுதலுக்காகவும் அவர் தம்முடைய மனதில் கொண்டிருக்கக்கூடிய விருப்பத்தை வெளிப்படுத்துகின்றார். தேவன் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுப்பதனுடைய ஒரு காரணம் அதை பெற்றுக்கொள்வதனால் நாம் சந்தோஷப்படுவோம் என்பது. நீதிமொழிகளிலே நாம் வாசிக்கும் போது வாஞ்சை நிறைவேறுவது ஆத்துமாவுக்கு இனிது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒரு மனுஷன் எதிர்பார்க்கிறது நடக்கும்போது அல்லது கேட்டது கிடைக்கும் போது அல்லது பிரயாசப்பட்டது கைகூடும் பொழுது அவர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகின்றது. அது ஒரு தனி மனிதனுக்கன்றல்ல, குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எல்லாம் கூட மகிழ்ச்சியாக மாறுகின்றது. ஆகவே தம்முடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியாய் இருப்பதிலே தேவனும் சந்தோஷம் உள்ளவராகத்தான் இருக்கின்றார். ஒரு குழந்தை தன்னுடைய பெற்றோரிடத்தில் விரும்பி கேட்கின்ற ஒன்று அதற்கு கிடைக்கின்ற போது முகமும் மனதும் மகிழ்ச்சி அடைந்து பூரிக்கின்றது. அது கிடைக்காமல் வருகின்ற பொழுது முகத்தில் ஏமாற்றமும் இருதயத்தில் வருத்தங்களும் கண்களில் கண்ணீரும் வந்துவிடுகின்றது. சிறு பிள்ளைகளுக்கென்று மட்டுமல்ல, பெரியவர்களுக்கும் முதியவர்களுக்கும் கூட இதே மனநிலைதான். அதை வெளிக்காட்டிக் கொள்ளுவதில் வித்தியாசம் இருக்கலாம், மனதின் நிலை இதுவாகத்தான் இருக்கின்றது. இதை தேவனும் அறிந்திருக்கின்றார். ஆகவே தான் சொல்லுகின்றார், உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி நீங்கள் கேட்பதை பெற்றுக்கொள்ளுவீர்கள் என்று. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீங்கள் ஒருவேளை ஏமாற்றத்தோடோ வருத்தத்தோடோ துக்கத்தோடோ இருப்பீர்களானால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் சந்தோஷம்தான் கர்த்தருடைய சந்தோஷம். நீங்கள் மகிழ்ச்சியாயும் முகமலர்ந்தும் இருக்கின்றதை பார்ப்பதற்குத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். துக்கத்தோடும் கண்ணீரோடும் இருப்பதை பார்க்கிறதற்கு அவர் விரும்புகிறதில்லை. ஆகவே உங்கள் ஜெபத்தை குறித்து கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிருங்கள். வாஞ்சை நிறைவேறும், நீங்களும் சந்தோஷம் அடைவீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் எங்கள் ஜெபங்களுக்கு பதிலளிக்கிற உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். நீர் கொடுக்கின்ற பதில்களை பெற்றுக்கொண்டு சந்தோஷத்தோடு வாழும்படிக்கு நீர் விருப்பம் உள்ளவராயிருக்கின்றீர். ஆகவே இன்னும் உறுதியோடும் நம்பிக்கையோடும் ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.